இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பென்குயின்ஸ் வந்து உங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு இந்த நாலு அனிமல்ஸ் கிட்ட சொன்னதுக்கப்புறம் இது ஃப்ளைட் ஏறின உடனே திரும்ப வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகுது. இந்த சிங்கம் அதை கேட்டு ஷாக் ஆனதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் திரும்பி பார்க்கும்போது அங்கே இருக்க எல்லா அனிமல்ஸுக்கும் வயசான மாதிரி தெரியுது. இதுவும் ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்கும்போது இதுக்கும் வயசான மாதிரி தெரியுது. இந்த சிங்கமும் அதை பார்த்து அலறும்போது அந்த வரி குதிரை வந்து இதை தூக்கத்துலேருந்து எழுப்பி விட்டுருது. இந்த வரி குதிரை கூட்டிகிட்டு போய் பழைய ஞாபகத்தெல்லாம் மண்ணில் செதுக்கி வச்சதை இதுக்கிட்ட காமிக்குது. இந்த சிங்கமும் அதை பார்த்ததுக்கப்புறம் இதுக்கு பழைய ஞாபகம் எல்லாமே வந்ததுக்கப்புறம் இது மறுபடியும் ஜூக்கு போகணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்க எல்லா அனிமல்ஸோட சேர்ந்து பிளான் பண்ணுது. இந்த அனிமல்ஸ் அங்கேருந்து போகிறதுக்கு பென்குயின்ஸோட உதவி வேணுன்றதுனால அது இங்கே இருக்கிற இடத்த தேடி இதுங்க போகுதுங்க. அந்த பென்குயின்ஸ் ஒரு கேசினோ பில்டிங்குள்ளே இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அந்த பில்டிங்கோட மேலே ஏறி போகுதுங்க. அந்த பில்டிங் மேலே போனதுக்கப்புறம் அங்கே நாலு பைப்பு இருக்குது. இதுங்க உள்ளே போனதுக்கப்புறம் அந்த ரூமோட டாப்பில் அந்த கண்ணாடி எடுத்ததுக்கப்புறம் அந்த பென்குயின்ஸும் இந்த குரங்கோட ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறத இதுங்க பார்க்குதுங்க. அந்த சிங்கமும் நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கயிறுலாம் கட்டிட்டு கீழே இறங்கும்போது இந்த வரி குதிரை வந்து உனக்கு பதிலாக நான் போகிறேன்னு சொல்லிட்டு இதுக்கிட்ட வந்து பேசுது. இதுங்க ரெண்டும் மாறி மாறி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நீர் யானை வந்து நான் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நிற்கும்போது அந்த கண்ணாடி உடஞ்சி அங்கேருந்து எல்லா அனிமல்ஸும் கீழே விழுந்ததுக்கப்புறம் அங்கேருந்த மக்கள் எல்லாரும் இந்த அனிமல்ஸை பார்த்து பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சிங்கமும் அந்த பென்குயின்ஸை பார்த்ததுக்கப்புறம் அங்கேருந்து எல்லா அனிமல்ஸும் அங்கேருந்து ஓட ஆரம்பிக்குதுங்க. அங்கேருந்த செக்யூரிட்டியும் போலீஸ்க்கு கால் பண்ணதுக்கப்புறம் இங்கே வில்லியோட என்ட்ரியை காமிக்கிறாங்க. இவ ஃபோன் எடுத்து பேசினதுக்கப்புறம் அந்த சிங்கம் தப்பிச்ச விஷயமே இவளுக்கு தெரிய வருது. இவ இது வரைக்கும் பிடிச்ச எல்லா அனிமல்ஸும் காமிக்கிறாங்க. இவ அடுத்து சிங்கத்தை பிடிக்கிறதுக்காக அங்கேருந்து கிளம்பி வந்துடுறா. இந்த அனிமல்ஸ் அங்கேருந்து போகும்போது அங்கே இருக்க ஷட்டரையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த நீர் யானையும் அந்த ஷட்டரை உடைக்க போயிட்டு கடைசியில் முடியாமல் வந்துடுது. இங்கேருந்து ஒரு பெண் குயின் விசில் அடிச்சதுக்கப்புறம் இதோட இன்னொரு கேங் வந்து ஒரு பெரிய கார் எடுத்துன்னு அந்த ஷட்டரை உடச்சிட்டு உள்ளே வருது. இங்கேருந்து எல்லா அனிமல்ஸும் அந்த காரில் ஏறி போனதுக்கப்புறம் அந்த வில்லியும் கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுறா. அந்த அனிமல்ஸ் எங்கே போச்சுன்னு இவளும் கரெக்டாக ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இவளும் அங்கே பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வரா. இந்த அனிமல்ஸை பிடிக்க வரும்போது இவ கூட வந்தவங்களும் சைடில் போய் விழுந்துடுறாங்க. இவளும் கஷ்டப்பட்டு அந்த கார் மேலே ஏறி போனதுக்கப்புறம் இந்த காருக்கு உள்ளே இந்த அனிமல்ஸும் அந்த ஃபுல் ஸ்பீடில் போகிற பட்டனை அமுக்கி விட்டுது. இந்த கார் ரொம்ப வேகமாக போகும்போது இவளால் பிடிக்க முடியாமல் விட்டுறா. அதுக்கப்புறம் இந்த காரை ஸ்லோ பண்ண ட்ரை பண்ணும்போது இந்த காரில் பிரேக்கும் வேலை செய்யலை. இந்த கார் ஒரு ஃபுல் ஸ்பீடில் போயிட்டு ஒரு பில்டிங்கோட முனையில் போய் நிற்குது. இந்த காரில் இந்த அனிமல்ஸ்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு அனிமல் மட்டும் இதுக்குள்ளே மாட்டிக்குது. இந்த கார் கீழே விழும்போது அந்த பென்குயின்ஸோட இன்னொரு கேங் ஒரு பிளேன் எடுத்துன்னு வந்திருக்கு. இங்கேருந்து எல்லா அனிமல்ஸும் அந்த பிளேனில் ஏறும்போது இந்த வில்லி கரெக்டாக அங்கே ஜம்ப் பண்ணி வந்துடுறா. இவளை வர விடாம தடுக்கிறதுக்காக அங்கே ஒரு குரங்கு ஒரு மிஷினில் வாழைப்பழத்தை போட்டு இவ மேலே அடிக்குது. அந்த மிஷினும் ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் இவ ரொம்பவே கிட்ட வந்துடுறா. எல்லா அனிமல்ஸும் ஏறினதுக்கப்புறம் இந்த ஜிராஃபி ஏறும்போது இந்த வில்லி வந்து கரெக்டாக பிடிச்சிட்றா. அந்த பிளேனும் அங்கேருந்து மூவ் ஆகும்போது இவளும் விடாமல் அந்த ஜிராஃபியை பிடிச்சிட்டே வரா. இந்த சிங்கமும் அந்த ஜிராஃபிக்கு உதவி பண்ணுறதுக்காக அதுக்கிட்ட இருக்க நகத்தை வச்சு இந்த கயிறை கட் பண்ணுது. இவளும் கீழே விழும்போது ஒரு ஸ்விம்மிங் பூலில் போய் விழுந்துடுறா. அதுக்கப்புறம் எல்லா அனிமல்ஸும் சேர்ந்து பிளெயினில் போகும்போது இந்த பிளெயினில் ஃபியூல் காலியானதுனால பறக்க முடியாமல் கீழே விழுந்து உடையுது.
இந்த சிங்கமும் பென்குயின்ஸ் கிட்ட போயிட்டு இந்த பிளேனை ரெடி பண்ண சொல்லி கேட்குது. அதுக்கு இந்த பென்குயினும் பிளேன் உடஞ்சி போச்சு, இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிடுது. இந்த அனிமல்ஸும் சோகமாக ஃபீல் பண்ணும்போது இதுங்களை தேடி போலீஸ் அங்கே வந்துடுறாங்க. இதுங்களும் அங்கேருந்து தப்பிக்கிறதுக்காக அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு சர்க்கஸ் ட்ரெயினை பார்க்கும்போது அந்த ட்ரெயின்குள்ளேருந்து ஒரு புலி இதுங்க கிட்ட வந்து யார் நீங்கள் என்ன வேணும்னு சொல்லி கேட்குது. இந்த சிங்கமும் உதவி பண்ண சொல்லி கேட்டதுக்கப்புறம் இந்த புலியும் சர்க்கஸ் மிருகங்களை மட்டும்தான் உள்ள அலோவ் பண்ணுன்னு சொல்லுது. அந்த ட்ரெயினும் எடுக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த சிங்கமும் அங்கேருந்து தப்பிக்கிறதுக்காக இதுங்க கிட்ட நாங்களும் சர்க்கஸ்லேருந்து தான் வரோம்னு சொல்லுது. அந்த ட்ரெயினில் இருந்த ஒரு சீட்டாவும் இதை கேட்டதுக்கப்புறம் இதுங்களுக்கு உதவி பண்ணுது. இந்த அனிமல்ஸும் போலீஸ்கிட்ட மாட்டிக்காமல் அந்த ட்ரெயினில் ஏறி போகுதுங்க. இதுங்க ட்ரெயின் ஏறினதுக்கப்புறம் இந்த சீல் வந்து என்னெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குது. இந்த சிங்கமும் இஷ்டத்துக்கு ஒரு கதையை கட்டி விட்டதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் இப்போ எங்கே போகுதுன்னு சொல்லி இதுகிட்ட கேட்குது. இந்த ட்ரெயின் இப்போ அமெரிக்கா தான் போகுதுன்னு சொன்னதுக்கப்புறமும் இந்த சிங்கம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுது. ஆனால் இவங்க சொல்கிற எதையுமே இந்த புலி நம்பாமல் இவங்க மேலே சந்தேகப்படுது. அந்த டைமில் இந்த பென்குயின்ஸும் அங்கே வந்து சிங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு பக்கத்தில் இருந்த கம்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அனிமல்ஸும் போனதுக்கப்புறம் அங்கே ஒரு கரடி சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்குது இதுங்க பார்க்குதுங்க. இந்த லெமருக்கும் அந்த கரடியை பார்த்தோன்னே ரொம்பவே பிடிச்சி போகுது. அதுக்கப்புறம் இதுவும் அந்த கரடியோட போய் சேர்ந்துக்குது. அடுத்த நாள் காலையில் இந்த வில்லி அந்த இடத்துக்கு வந்து இதுங்க எந்த பக்கம் போயிருக்குன்னு கண்டுபிடிச்சிட்றா. எவ்வளோ அந்த அனிமல்ஸை பிடிக்கிறதுக்காக அந்த பக்கம் போகிற இன்னொரு ட்ரெயினில் ஜம்ப் பண்ணி போயிடுறா. இந்த அனிமல்ஸ்லாம் ரோமுக்கு போனதுக்கப்புறம் அங்கே சரியாகவே ப்ராக்டிஸ் பண்ணாமல் ஒரு சர்க்கஸ் ஷோவை கண்டக்ட் பண்ணுதுங்க. அந்த ஷோ ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லா அனிமல்ஸும் உள்ளே போனதுக்கப்புறம் இதுங்க சரியாக பர்ஃபார்ம் பண்ணதுனால அங்கே இருந்த மக்களும் கோவப்படுறாங்க. இந்த யானை ஒரு பால் மேலே ஏறி பர்ஃபார்ம் பண்ணும்போது இந்த பையன் பாப்கார்ன் எடுத்து அது மேலே துப்பிடுறான். இந்த யானையாலையும் சமாளிக்க முடியாமல் பின்னாடி வந்து விழும்போது இவனும் அந்த யானைக்கு பின்னாடி போய் மாட்டிங்கிறான். இந்த ஷோ ஒழுங்காக பண்ணாதனால அங்கே இருந்த மக்களும் இந்த டிக்கெட் வாங்கின காசை திரும்ப கேட்குறாங்க. இந்த அனிமல்ஸும் நைஸாக பணத்தை அமைக்கணும்னு ஓடுறதுக்கு பிளான் பண்ணுதுங்க. இதுங்க ட்ரெயின் ஏறுறதுக்குள்ளே அந்த மக்களும் இதுக்கிட்ட வந்துடுறாங்க. இதுங்களும் தப்பிக்க வழி தெரியாமல் அந்த பணத்தை தூக்கி போட்டதுக்கப்புறம் அந்த ட்ரெயினில் ஏறி தப்பிச்சு போயிடுதுங்க. இந்த சிங்கமும் ஏன் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் இந்த சீல் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்குது. இதுங்க டீம்லேயே ஸ்டாராக இருக்க புலி வந்து ஒரு வளையத்துக்குள்ளே குதிச்சு சாகசம் பண்ணுது. அடுத்து இந்த வளையத்துக்குள்ளே போய் குதிக்கும் போது ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. கடைசியாக இந்த புலி வந்து ஒரு சின்ன ரிங்குக்குள்ளே நெருப்பை வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயை ஊற்றிட்டு போய் ஜம்ப் பண்ணுது. அந்த நெருப்பு இந்த புலி மேலே பட்டதுக்கப்புறமா இந்த பர்ஃபார்மன்ஸ் ஒழுங்காக பண்ண முடியாதனால இந்த சர்க்கஸும் சரியாக போக முடியாமல் மூடிடுறாங்க. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இதுங்களால சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல இந்த சிங்கத்துக்கிட்ட சொல்லுது. அதுக்கப்புறம் இந்த சிங்கம் வந்து எல்லா அனிமல்ஸ் கிட்டேயும் போயிட்டு புது விதமாக பர்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணுது. அங்கே இருக்க எல்லா அனிமல்ஸும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பென்குயின்ஸ் வந்து சிங்கத்துக்கிட்ட வந்து வார்னிங் கொடுக்குது. என்ன விஷயம்னு சொல்லி இந்த சிங்கமும் அதுக்கிட்ட கேட்டதுக்கப்புறம் அந்த வில்லி இங்கேயும் கண்டுபிடிச்சி வந்துட்டான்னு சொல்லுது. இதுக்கப்புறம் இங்கே இருந்த பிரச்சனைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த சிங்கம் எல்லா அனிமல்ஸும் ட்ரெயின் ஏறி கிளம்ப சொல்லுது. இந்த புலியும் ட்ரெயின்குள்ளே ஏறினதுக்கப்புறம் அதோட கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதுக்குள்ளே இருக்க வளையத்தை பார்த்ததுக்கப்புறம் இது உடனே அந்த கபோர்டை மூடிடுது. இதுங்க மறுபடியும் சர்க்கஸ்க்கு போயிட்டு பர்ஃபார்ம் பண்ண தயாராகும் போது இந்த சீல் வந்து ஓரமாக உட்காந்து அழுதுட்டு இருக்கு. இந்த சிங்கமும் அதுக்கிட்ட போயிட்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது அந்த புலி இதுக்கப்புறம் பர்ஃபார்ம் பண்ணாமல் சர்க்கஸை விட்டு போகிறேன்னு சொன்னதை இதுக்கிட்ட வந்து சொல்லுது. இந்த சிங்கமும் அந்த புலிகிட்ட போய் காம்ப்ரமைஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு உதவி பண்ணுறதுக்காக ஒரு ஹேர் கண்டிஷனர் கொடுக்குது. இந்த புலி அதை தலையில் எடுத்து ஊற்றுனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வளையத்துக்குள்ளே நெருப்பு வைக்க சொல்லுது.
இது பழசெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் கான்ஃபிடென்ட்டாக அந்த ரிங்குக்குள்ளே போய் குதிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து ஆடியன்ஸ் எல்லாரும் கை தட்டுறாங்க. மற்ற அனிமல்ஸும் பர்ஃபார்ம் பண்ண சர்க்கஸ் உள்ள வருதுங்க. இந்த லிம்மரும் கரடியும் சேர்ந்து பைக்கில் வந்து பறக்குதுங்க. அடுத்து இந்த சீட்டாவும் சிங்கமும் சேர்ந்து உயரத்துலேருந்து குதிச்சு சாகசம் பண்ணுது. இதுங்க கூட சேர்ந்து மற்ற அனிமல்ஸும் பர்ஃபார்ம் பண்ணுதுங்க. இந்த ஷோவில் எல்லா அனிமல்ஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி பட்டையை கலப்புதுங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு அமெரிக்கன் சர்க்கஸ் மாஸ்டர் இதுங்கிட்ட வந்து ஒரு கான்ட்ராக்டை போடுறாரு. இந்த குரங்கு கையெழுத்து போட்டதுக்கப்புறம் இந்த பனானா வெடிச்சதை பார்த்து சிரிச்சுட்டு இருக்கும்போது அந்த இன்னொரு குரங்கு நைஸாக ஒரு பாக்கெட்டில் இருந்த பர்ஸை ஆட்டையை போடுது. இந்த எல்லா அனிமல்ஸும் அந்த கான்ட்ராக்டை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது அந்த வில்லி மறுபடியும் இதுங்களை தேடி இந்த இடத்துக்கு வந்துடுறா. இவளும் ஒரு பிரிண்ட் அவுட் பேப்பர் எடுத்துன்னு வந்து அந்த சிங்கத்தை திரும்ப தர சொல்லி கேட்குறா. அந்த சிங்கமும் நைஸாக அந்த பெண்குயின்ஸுக்கு இந்த ஃபோன் மூலியமாக இன்ஃபார்ம் பண்ணுது. இந்த பெண்குயின்ஸ் அங்கே வந்ததுக்கப்புறம் இந்த வில்லி அவங்க கூட அந்த ஆளுங்களையும் கட்டி போட்டு ஒரு பீரங்கிக்குள்ளே போட்டதுக்கப்புறம் இந்த வில்லியும் அவங்க ஆளுங்களும் சேர்ந்து வெளியே போய் விழுறாங்க. இந்த சீட்டாவும் அந்த பேப்பரை எடுத்து பார்க்கும்போது இதுங்க சர்க்கஸ்லேருந்து வரலன்னு தெரியுது. இதுங்களும் எதுக்காக இப்படி பொய் சொன்னீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த சிங்கம் தப்பிக்க வழி தெரியாமல் பொய் சொல்லிட்டேன்னு சொல்லுது. இதுங்க ஏமாத்தின விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லா அனிமல்ஸும் கோச்சிட்டு போகுதுங்க. இந்த பெண்குயின்ஸும் நைஸாக அதுங்களோட போய் சேர்ந்துக்குது. இந்த நாலு அனிமல்ஸும் மறுபடியும் ஜூக்கு வந்ததுக்கப்புறம் இதுங்க சர்க்கஸில் இருந்த வாழ்க்கையை ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி தோண ஆரம்பிக்குது. இந்த சிங்கமும் மறுபடியும் சர்க்கஸ்க்கு போகணுன்னு இதுங்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது இதுங்க மேலே யாரோ மயக்க ஊசி போட்டுடுறாங்க. இதுங்களும் மயங்கி விழுந்ததுக்கப்புறம் யார் இந்த மயக்க ஊசியை போட்டான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த வில்லியும் கரெக்டாக இந்த இடத்துக்கு தேடி வந்துடுறா. இவளும் அந்த சிங்கத்தோட தலையை வெட்டுறதுக்காக ரம்பத்தை எடுக்கும்போது அந்த ஜூல அந்த ஆஃபீஸரும் இவகிட்ட வரும்போது இவ அந்த ரம்பத்தை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறா. இவங்களும் அந்த வில்லி தான் அந்த சிங்கத்தை பிடிச்சிட்டு வந்தான்னு நினச்சி இவளை பாராட்டுறாங்க. இந்த லெமர் மட்டும் கரடியை பார்க்க வரும்போது இது மேலே அந்த மயக்க ஊசி இருக்கிறத இந்த பெண்குயின்ஸ் வந்து கவனிக்குது. இந்த ஊசி எடுத்து பார்த்ததுக்கப்புறம் இந்த சிங்கம் வில்லி கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு இது என்கிட்ட சொல்லுது. இந்த சீட்டை அதை கேட்டதுக்கப்புறம் அந்த சிங்கத்துக்கு உதவி பண்ண நினைக்குது. இந்த சிங்கமும் மயக்கம் தெளிஞ்சு பார்க்கும்போது இது கூட சேர்ந்து மற்ற அனிமல்ஸும் கூண்டில் இருக்கு. அந்த சிங்கத்தை பிடிச்சதுனால இவளுக்கு செக்கு கொடுக்குறாங்க. இவளும் அந்த செக்கை கீழ்ச்சி போட்டதுக்கப்புறம் அந்த சிங்கத்தை கொல்றதுக்காக கன்னில் விஷ ஊசியை லோட் பண்ணிட்டு இந்த சிங்கத்தை பார்த்து சுடும்போது அந்த சீட்டை வந்து சிங்கத்தை காப்பாற்றி வெளியே கூட்டும் போது இந்த கூண்டில் இருக்க அனிமல்ஸ் அங்கே திரும்பி பார்க்கும்போது இந்த சர்க்கஸில் இந்த அனிமல்ஸும் இதுங்களுக்கு உதவி பண்ண அங்கே வருது. இந்த ஜிராஃபியும் அந்த நீர் யானையும் சேர்ந்து சர்க்கஸில் பண்ண மாதிரி அங்கேருந்து வெளியே போகுதுங்க. இந்த புலியும் அந்த ரிங்கில் பண்ண அதே மெத்தடை யூஸ் பண்ணி இந்த வரி குதிரையை வெளியே கொண்டு வருது. இந்த கரடியும் ஒரு பைக் எடுத்துன்னு வந்து அந்த வில்லி அடித்து தள்ளி விடுது. அங்கேருந்து எல்லா அனிமல்ஸும் சேஃபான இடத்துக்கு போனதுக்கப்புறம் இந்த சீல் மட்டும் அங்கே மாட்டிக்குது. இது மேலே ஏறி வரத்துக்கு இந்த புலியை ஹெல்ப் பண்ணும்போது அந்த வில்லியும் இது பின்னாடி வந்து இதை பிடிச்சிடுறா. இவன் அந்த கன்னை வச்சு அந்த அனிமலை கொல்ல பார்க்கும்போது அந்த சிங்கமும் இதை காப்பாற்ற மறுபடியும் அந்த சீட்டாவை கூட்டுன்னு அங்கேருந்து ஜம்ப் பண்ணுது. அந்த சீலை பிடிச்சி இதுக்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அந்த சிங்கமும் அவ்வளோ உயரத்துக்கு போகுது. அது அங்கேருந்து கீழே விழும்போது இந்த ரெண்டு டாக்ஸும் ஜெட் பாக்ஸ் எடுத்துன்னு போயிட்டு அதுக்கிட்ட உதவி பண்ணுதுங்க. இந்த சிங்கமும் அந்த வில்லியை எடுத்துன்னு போயிட்டு அந்த கூண்டுக்குள்ளே போட்டதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு அணில் இவளுக்கு மயக்க ஊசி போடுது. இந்த சிங்கம் அந்த ஜெட் பேக்கில் பறந்து வரும்போது இந்த சீட்டாவும் அதுக்கிட்ட வந்து ஜம்ப் பண்ணுது. இந்த ரெண்டு அனிமல்ஸும் ஒன்றா சேர்ந்து அங்கே மேலே போனதுக்கப்புறம் இந்த எல்லா அனிமல்ஸும் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் இதுங்க மறுபடியும் சர்க்கஸில் போய் சேருதுங்க.
இந்த பென்குயின்ஸ் வந்து இந்த வில்லி திரும்ப வராமல் இருக்கிறதுக்காக இவளையும் கூட இருக்கிறவங்களையும் கட்டி போட்டு ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சிருது. இந்த வில்லி வந்து வெளியே பார்க்கும்போது மறுபடியும் அந்த ஷிப் வந்து மடகாஸ்கருக்கு போகுது. இதோட இந்த படம் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நம்ம சேனலில் எந்த படத்தோட வீடியோ போடலான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.